இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் எனும் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் எண் நூற்றி இருபத்தி ஆறு. இது விடுதலைக்காக மன்றாட்டல் என்கின்ற தலைப்போடு இப்பாடலானது துவங்கி இருக்கின்றது. இப்பாடல் சியோன் மலை திருப்பயண பாடலாக கருதப்படுகின்றது. ஏனென்றால் இது ஆங்கிலத்திலே சாங் ஆஃப் அசன்ஸ் என்று கூறுவார்கள், அதாவது ஏற்றங்களின் திருப்பாடல் என்று கூறுவார்கள். இப்பாடல் எருசலேமுக்கு பயணம் செய்கின்ற திருயாத்திரியர்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பாடலாக கருதப்படுகின்றது. இந்த பாடலானது பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு பின் எழுதப்பட்ட பாடலாக கருதப்படுகின்றது. ஏனென்றால் இப்பாடலிலே கடவுள் எவ்வாறு தங்களை மீட்டிருக்கின்றார், எவ்வாறு தங்களை தொடர்ந்து ஆசிர்வதிக்கின்றார் என்பதை குறித்த ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய பாடலாக இப்பாடலானது இருக்கின்றது. இப்பாடலுடைய இறையியல் பின்னணியை நாம் பார்த்தோம் என்றால் இதனுடைய முதல் வசனம் இவ்வாறாக கூறுகின்றது: சீயோனின் அடிமை நிலையை ஆண்டவர் மாற்றின போது நாம் ஏதோ கனவு கண்டவர் போல் இருந்தோம் என்பதன் மூலமாக கடவுள் ஒரு மீட்பர் என்று வெளிப்படுத்துகின்றது. அதாவது கடவுள் தன்னுடைய மக்களை மீட்டு மீண்டும் அவர்களை தன்னுடைய பழைய நிலைக்கு கொண்டு வர அவர் எப்போதும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார் என்பதை இந்த வசனம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. அதே போல விதைப்பவதும் அறுவடை செய்வதும் அந்த ஒரு வட்டத்தை இது நிறைவு செய்கின்றதாக இருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் நாம் விதைக்கும் போது அந்த விதை விதைப்பதற்கு ஏற்ற பொர் அறுவடையை நாம் அறுவடை செய்கின்றோம். அந்த வட்டத்தை இது நிறைவு செய்வதாக இறைவசனம் ஐந்து மற்றும் ஆறு இவ்வாறாக கூறுகின்றது. அதாவது கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். விதையெடுத்து செல்லும் போது அழுகையோடு செல்கின்றார்கள், அரிகளை சுமந்து வரும்போது அக்களிப்போடு வருவார்கள் என்று வாழ்விலே எவ்வளவுதான் துன்பங்கள் இருந்தாலும் நாம் அந்த துன்பங்களையெல்லாம் மறந்து மீண்டும் மகிழ்ச்சி அடைவோம் என்கின்ற அந்த முழுமையை இந்த திருப்பாடல் மூலமாக திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு வருடமும் நம்முடைய வாழ்விலே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஒவ்வொரு வருடத்தின் துவக்கமும் சரி, ஒவ்வொரு வருடத்தின் முடிவும் சரி, பல பிரச்சனைகளை நாம் அன்றாட தினங்களிலே நாம் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் அது எல்லாம் நம்முடைய வாழ்வின் முடிவல்ல. ஒவ்வொரு பிரச்சனையும் கடவுளோடு இன்னும் அதிகமாக நம்மை சேர்ப்பதற்கான ஒரு கருவியாக நாம் அதை பயன்படுத்த வேண்டும். அதை ஒரு வாய்ப்பாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இக்கட்டான சூழ்நிலைகளில் நாம் கடவுளிடம் தஞ்சம் புகும்போது கடவுள் நம்மை மீட்க, நமக்காக போரிட, அவர் நம் முன்பாக செல்ல அவர் தயாராக இருக்கின்றார். அவர் எப்போதும் தயாராக இருக்கின்றார். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள இன்று நாம் தெளிவோடு இருக்கின்றோமா என்பதைத்தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரச்சனையின் ஆழத்தில் மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய நாம் கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்பதை பல நேரங்களில் நாம் மறந்து விடுகின்றோம். பிரச்சனையின் விளிம்புக்கு வரும்போதுதான் கடவுளை நாம் எண்ணுகின்றோம். அந்த பிரச்சனையின் துவக்கத்திலேயே கடவுளிடம் நாம் தஞ்சம் புகிற மறுக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இஸ்ராயேல் மக்களைப் போல நாம் கடைசி நேரத்தில் போகாமல் நாம் அந்த பிரச்சனையின் துவக்கத்திலேயே கடவுளை நாம் நாட வேண்டும். ஒவ்வொரு காலமும் தாவீது அரசரை போல அவர் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் எவ்வாறு கடவுளுடைய அருளை வேண்டினாரோ நாமும் அதே போல கடவுளுடைய அருளை வேண்டி செயல்பட வேண்டும். அதுதான் இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது. கடவுளுடைய நம்பிக்கையில் நாம் எதிர் எதிர்நோக்கோடு வாழ வேண்டும் என்கின்றதை இறைவசனம் நான்கு இவ்வாறாக கூறுகின்றது. ஆண்டவரே, தென்னாட்டின் வறண்ட ஓடையை நீரோடையாக வான்மழை மாற்றுவது போல எங்கள் அடிமை நிலையை மாற்றியருளும் என்று அவர் மீது நம்பிக்கையோடு நாம் மன்றாடும் போது தக்க காலத்தில் அவர் நமக்கு அருளை கொடுப்பார் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. எனவே அன்பர்களே, நாம் தொடர்ந்து ஆண்டவரிடம் மன்றாட வேண்டும். ஏனென்றால் எவ்வாறு பாபிலோனிய அடிமைத்தளத்தில் இஸ்ராயேல் மக்கள் பாடுபடும் போது அவர்கள் ஒவ்வொரு நாளும் விடுதலைக்காக மன்றாடி கொண்டே இருந்தார்கள். அந்த மன்றாட்டின் விளைவாகத்தான் இஸ்ராயேல் மக்களை ஆண்டவர் அங்கிருந்து விடுவித்து மீண்டும் எருசலேமுக்கே அவர் கொண்டு வருகின்றார். கோவிலை கட்டி எழுப்புகின்றார். அந்த நாட்டை இன்னும் வலிமையாக்குகின்றார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்விலும் எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் நாம் கடவுளின் மீது நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். எனவே அவர் நம்மை இதற்கு முன்னாடியும் பல பிரச்சனைகளிலிருந்து நம்மை காப்பாற்றி இருக்கின்றார். அந்த மீட்புக்காக கடவுளுக்கு நாம் நன்றி கூற வேண்டும். நம்முடைய வாழ்விலே பல நேரங்களில் பிரச்சனைகள் துவண்டு இருக்கும்போது நம்முடைய வாழ்வில் அவர் மறுமலர்ச்சி கொடுத்திருக்கின்றார். அதற்காக நாம் நன்றி கூற வேண்டும். அதே போல நாம் இக்கட்டான சூழ்நிலையில், துயரமான நிலையில் நாம் கடவுளின் மீது நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் இறக்கும் அந்த நாள் வரை அவர் மீது நம்பிக்கையோடு இருப்போர் பேறு பெற்றோர் என்று நற்செய்தியில் கூறப்பட்டிருக்கின்றது. எனவே எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் அவர் மீது உறுதியான நம்பிக்கையோடு வாழ இந்த திருப்பாடல் மூலமாக திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். அதே போல நாம் எவ்வாறு கண்ணீரோடு விதைக்கின்றோமோ அதே போல மகிழ்ச்சியோடு நாம் அறுவடை செய்வோம் என்று திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலைகளை நாம் மாற்ற வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய சுமைகளை நாம் சுமக்க வேண்டும். பிறருக்கு உதவியாக நாம் இருக்க வேண்டும். பிறருடைய கஷ்டங்களில் நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதன் மூலமாக நாம் இந்த சமுதாயத்தில் ஒரு மறுமலர்ச்சியை கொண்டு வர முடியும். கடவுள் விரும்புகின்றார் நம் அனைவரையும் ஆசிர்வதிக்க. ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் தயாராக இருக்கின்றோமா என்பதை மட்டும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி நாம் தயாராக இருக்கின்றோம் என்றால் மாற்றம் நம்மிடமிருந்து துவங்க வேண்டும். ஏனென்றால் புனித அகுஸ்தினார் கூறியது போல, நம்முடைய விருப்பமில்லாமல் கடவுள் நம்மை படைத்திருக்கின்றார். ஆனால் நம்முடைய விருப்பமில்லாமல் கடவுள் நம்மை மீட்க மாட்டார். எனவே நாம் நம்முடைய விருப்பத்தை நம்முடைய செயல்களின் மூலமாக கடவுளுக்கு வெளிப்படுத்துவோம். கடவுளுடைய மீட்பை நாம் நிறைவாக பெற்று இந்த சமுதாயத்தை எவ்வாறு இஸ்ராயேல் மக்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு பின்பு மறுமலர்ச்சி அடைந்தார்களோ அதே போல நம்முடைய சமுதாயத்தையும் மறுமலர்ச்சி அடைந்து இறையாட்சிக்கு உட்பட்ட ஒரு சமுதாயமாக மாற்ற நாம் முயற்சி செய்வோம்.
செபிப்போமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எங்களுக்கு தேவையான அருள் வரங்களை நீர் தந்து ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை பராமரித்து காத்து வருகின்ற அந்த கிருபைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். அன்பார்ந்த பரலோக தந்தையே, நீரே எங்களுக்கு எப்போதும் உறுதுணையாக இருந்தருளும். மாற்றம் என்பது ஒவ்வொருவர் மனதிலிருந்தும் துவங்க வேண்டும், ஒவ்வொருடைய செயல்களிலிருந்தும் துவங்க வேண்டும் என்கின்ற அந்த உண்மையை எங்களுக்கு உணர்த்தியருளும். ஒவ்வொரு நாளும் எங்கள் மூலமாக ஒருவருடைய வாழ்விலாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றலை தூய ஆவியானவரின் மூலமாக நீர் எங்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே. இவ்வனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவும் எங்கள் தாய் அன்னை மரியாளின் வழியாகவும் உம்மிடத்திலே மன்றாடுகிறோம். எங்கள் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.